என் மகனுடைய கதை சொல்கிற திறமையை பாருங்கள்.
இது கோழியா? இது கோழியா? சன்ஃப்ளவர்.
இது வந்து ஹார்ட்,
இது ஒட்டாமிச்சிங்க போட்ட முட்டையா? இது ஒட்டாமிச்சிங்க.
இது வந்து கிட்னி, குடல், இது வந்து ரத்தம், இது வந்து யூரின் போன இடம்.
ஆடு சுத்தி
முட்டை இதுதான். இந்த இவனுக்கு முட்டைக்கு முட்டை போட்டு வச்சிருக்கேன். இந்த இவனுக்கு ஒரு முட்டை. இந்த இது வந்து கோழியோட முட்டை. கோழியோட முட்டை ஒருத்தவன் எடுக்க பாருங்க. அந்த கோழி வந்து புடிச்சு எடுத்து
அதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ஒட்ட ஒட்டச்சிங்க போய் கோழி சொல்லிக்கிச்சா அது போட்ட முட்டை அப்படி எவ்வளவு பெருசா இருக்கு ஏண்டா டேய், உங்களுக்கே அறிவியல் விஞ்ஞானி.
அவனோட வீடு. இந்த இந்த இங்க இந்த
அதுவும் ஹார்ட்டு சுத்தி குடல் இருக்கான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹார்ட் இங்க இருக்கு, அதை சுத்தி குடல் இருக்கு.
இந்த இங்க பாருங்க, அவனோட வீடு வந்து இது. அவனோட வீடு பூரா கோழியா தான் இருக்கு. அது எல்லாம் கோழி முட்டை. இவன் கோழி கடை வச்சிருக்காங்க. இதுதாங்க பெரிய மு- பெரிய பெரிய என்னதான் ஆ கோழி கோழியை பெரிய முட்டையா வச்சுருந்துச்சுங்க.
கோழி.
அது மேலே இவன் தண்ணி சொல்லிட்டு நாசமாயிட்டேன். இந்தா இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கிட்னி, இது வந்து யூரின். இந்த மாதிரி வரைஞ்சு காமிக்கிறோமா. நரோட்டோ வரையாச்சு. இப்படி தாங்க ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அப்படியே உரு உரு கிட்டி வச்சிருந்தேன். அப்புறமேல குத்தி குத்தி குடஞ்சு எப்படியோ கொண்டு வந்து இது போய் இது வந்து கீழே பட்டு நருட்டோவா, மேலே பட்டு செடி முளைச்சிருந்தான். அதுக்கு தண்ணி ஊற்றுறியான. இது பைப்பான் தண்ணி ஒரு ஒரு சொட்டா விழுதுதான். இது வந்து காலை பாருங்க, ஹார்ட்டு போய் வரைஞ்சி வச்சிருந்தேன்.